RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிர்ஷ்டம் வர்றதும் போறதும் அதோட இஷ்டம்னு சொல்லப்பட்டாலும் எல்லோருக்குமே அதிர்ஷ்ட காத்து அவங்க அவங்க பக்கம் வீசணும் அப்படிங்கிறது ஒரு விருப்பமாகவே இருக்கும். ஆனால் அது அவ்வளவு சுலபம் கிடையாது என்பதை அனுபவபூர்வமாகவே எல்லோரும் உணர்ந்திருப்பீர்கள். அதே சமயம் எதிர்பார்க்கிற சமயத்தில் அதிர்ஷ்டம் எட்டி பார்க்கலைனாலும் அதோட இஷ்டத்துக்காவது எப்போதாவது வந்து கதவை தட்டாதா என்பதை தெரிஞ்சுக்கிறதுல எல்லோருக்குமே ஒரு விதமான ஆசை ஆர்வம் கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. அதுதான் உண்மை. ஜோதிட சாஸ்திரம் ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை, அதாவது ஜனனகால ஜாதகத்தை முழுமையாக அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா அதிர்ஷ்டம் வரக்கூடிய காலகட்டத்தை துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லுது. அதே சமயம் எல்லாராலையும் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் சரியான ஜோதிடம் பார்க்குறவங்க கிட்ட காட்டி தெரிஞ்சுக்க முடியறதில்ல. அதுக்கு காரணம் பிறந்த நட்சத்திரம் ராசி தெரிஞ்சவங்க பலர்கிட்ட ஜாதகம் கைவசம் இருக்கிறது கிடையாது. பலருக்கு ஜாதகம் கணிக்கப்படாமலேயே இருக்கலாம். வேற பலருக்கு ஜாதகம் சரியான முறையில் கணிக்கப்பட்டிருக்காது. இதுதான் உண்மை. பார்க்குற ஜோதிடர் உங்கள் நிலையை பார்த்து சீக்கிரமே யோகம் வரும்னு ஆறுதலாக சொல்லி அனுப்பிடுவாங்க. இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம் பல பேருக்கு. நிறைய பேர் ஜாதகத்தை வச்சு அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஆனால் எல்லோருக்குமே அதிர்ஷ்டம் நம்மளோட வாழ்க்கையில் எப்போ வரும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஆசை நிச்சயமாக இருக்கும். அதை தெரிஞ்சுக்க எளிய வழி தான் இந்த பதிவு. பதிவு முடிகிற வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குற எல்லோரும் மறக்காமல் இந்த பதிவை பற்றி கமெண்டில் மறக்காமல் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அதுக்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் ஜோதிட ரீதியாக ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இருக்க முடியும். அந்த நட்சத்திரம் ஏதாவது ஒரு ராசியில தான் அமைஞ்சிருக்கும். அந்த வகையில் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி நட்சத்திரம் ராசி கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அவங்க அவங்க பிறந்த சமயத்தில் இருந்த கிரக அமைப்புகளின்படி ஜாதகம் கணிப்பாங்க. இதுவும் வெவ்வேறாகத்தான் இருக்கும். அப்புறம் எப்படி பொதுவாக பலன் சொல்கிறது? அதுக்கு எளிமையான வழி குருவோட பாரியாயத்தை கணக்கு போடணும். அது என்ன குரு பாரியாயம்னு கேட்குறீங்களா? எல்லோரோட ஜாதகத்திலையுமே முக்கிய பங்கு வகிக்கிற கிரகம் குரு பகவான்.
குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார். இந்த கணக்குப்படி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க அவங்க பிறக்கும்போது குரு பகவான் எந்த ராசியில இருந்தாரோ அதே ராசிக்கு குரு பகவான் மறுபடியும் வருவார். உதாரணமா ஒருத்தர் பிறக்கும்போது குரு பகவான் மேஷ ராசியில இருந்தார்னா பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் மேஷ ராசிக்கு வருவார். அடுத்த பன்னிரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி இன்னொரு முறை இதே மாதிரி சுழற்சி முறை போயிட்டே இருக்கும். இப்படி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு சுற்று வர்றதையே குரு பாரியாயம்னு சொல்லுது ஜோதிட சாஸ்திரம். குரு பாரியாயத்தோட அடிப்படையில் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். அதனால தான் பன்னெண்டு வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, பன்னெண்டு வருஷம் கெட்டவனும் இல்லைன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இப்போ புரிஞ்சதா? இப்படி மாறி வர்ற குரு பாரியாயத்தோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் எப்போது என்ன யோகா கிடைக்கும்னு இந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். அதாவது குருவோட எந்த சுத்து என்ன பலனை தரும்னு கணிச்சு அதுபடி பலனை கொடுத்துருக்குறேன் இந்த பதிவில். அவரவரோட ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்பில் தோஷங்கள் எதுவும் இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த பலன்கள் எல்லாமே அப்படியே கிடைக்கும் உங்களுக்கு. ராசிப்படியான பலன்கள் பொதுவாக சொல்லப்படும் போது அறுபது சதவீதம் எல்லோருக்குமே அது பொருந்தக்கூடியதாகவே இருக்கும். இந்த பலன்களை நட்சத்திர ரீதியாக சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக, அதாவது சுமார் எண்பது சதவீதம் பொருந்தக்கூடியதாக இருக்கும் என்பதனால் ராசிப்படியான பலன்களோடு நட்சத்திர ரீதியாகவும் பலன்கள் அடுத்தடுத்த பதிவாக கண்டிப்பாக உங்களுக்கு தரப்போகிறேன். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை தலா மூன்று நட்சத்திரங்களை ஒரு குறிப்பிட்ட கிரகத்தோட ஆட்சிக்கு உட்பட்டு இருக்கும்படி ஜோதிட சாஸ்திரத்தை வகுத்திருக்காங்க. அந்த வகையில் மூன்று மூன்று நட்சத்திரம் ஒரே வரிசையில் அமையும். அப்படி அமையும் வகைப்படி நட்சத்திரங்களை மூன்று மூன்றாக பிரித்து நட்சத்திர யோக பலன்கள் தரப்போகிறேன். அதையும் மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு ராசி தெரியும்னா அதன் அடிப்படையில் உங்களுக்கான யோக பலன்கள் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நட்சத்திரம் தெரியும்னா உங்கள் நட்சத்திரப்படியான அதிர்ஷ்ட பலன் எந்த வரிசையில் வருதுன்னு பாருங்கள். அதில் சொல்லியிருக்கிற விஷயங்களையும் பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கிரகங்களோட அனுகிரகம் இருந்தாலும் திருமகளோட பார்வை பட்டாதான் அதிர்ஷ்டம் தேடி வரும். மகாலட்சுமியோட திருப்பார்வை உங்கள் மேலே படவும் செல்வங்கள் உங்களை தேடி வரவும் ஜோதிட சாஸ்திர பரிகார ரீதியான எளிய யோசனைகள் சிலவும் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் உங்களால் முடிஞ்சதை கடைப்பிடிங்க, சரிங்களா? இதை செய்யறதோட உங்கள் குலதெய்வத்தை அல்லது இஷ்ட தெய்வத்தை தினமும் வழிபடணும். பெற்றோர் பெரியோரோட மனசு கோணாமல் நடந்துக்கணும். தெய்வங்களின் அருளும் பெற்றோர் பெரியோரின் ஆசியும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
கிரகங்கள் அனுகிரகம் செய்யும். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை கண்டிப்பாக தட்டும். உங்கள் வாழ்க்கையும் ஆனந்தமயமாகும் இனிமேல். இதில் தனுசு ராசிக்காரர்களுக்கென்று பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டத்தை அதிகமாக நேசிப்பவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். அதே சமயம் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் மட்டுமே அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் என்பதையும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். தனுசு ராசியில் பிறந்த குழந்தைகளோட பெற்றோர்கள் அனைவரும் இவர்களுக்கு பன்னிரண்டு வயது ஆகும் வரை தன்னம்பிக்கை உள்ளவங்களாகவும் சோம்பல் இல்லாமல் திட்டமிட்டு செயல்படவும் இவங்களை வளர்த்தால் இவங்களுடைய எதிர்காலம் கண்டிப்பாக வளமானதாக அமையும். இவர்களுக்கு பனிரெண்டு வயது முதல் இருபத்தி நாலு வயது வரையான காலகட்டத்தில் கல்வி விளையாட்டுகளில் பரிசு பாராட்டு பெறும் வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். தளராத செயல்களும் தன்னம்பிக்கையும் இருந்தால் நன்மைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தொடரும். சிலருக்கு வெளிநாட்டு கல்வி வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வாய்ப்பை தட்டி கழிக்காமல் ஏற்றுக்கொள்வது தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லது. அதீத உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இதற்கடுத்து இருபத்தி ஐந்து வயது முதல் முப்பத்தி ஆறு வயது வரையான காலகட்டம் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பொன்னான காலகட்டமாக அமையும். வேலை, பதவி, பெயர், புகழ் எல்லாமே தேடி வரும் இவர்களுக்கு. மணமாலை சூடும் வேலையும் வரும் இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில். நன்மைகள் தொடர்ந்து வரக்கூடிய இந்த சமயத்தில் கூடா நட்புகளை அடையாளம் கண்டு விளக்கிறது அவசியம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் வீடு மனை யோகமும் கைகூடி வரும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. இதற்கடுத்து முப்பத்தி ஏழு வயது முதல் நாற்பத்தி எட்டு வயது வரையான காலகட்டம் நீங்கள் பெருமையும் புகழையும் தக்க வச்சுக்க துணிவோடு செயல்பட வேண்டிய காலகட்டம். அயல்நாட்டு தொழிலமைப்புக்காக காத்திருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு அந்த யோகமும் கண்டிப்பாக அமையும். இதற்கடுத்து நாற்பத்தி ஒன்பது வயது முதல் அறுபது வயது வரையான காலகட்டத்தில் வாக்குல, அதாவது பேச்சில் இனிமை இருந்தால் வரக்கூடிய எல்லா நன்மைகளும் கண்டிப்பாக உங்களுக்கு நிலைக்கும். வாரிசுகள் வாழ்க்கையில் சந்தோஷம் குடிபுகுவது உங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். எந்த முதலீடும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யப்பட்டால் வீண் நஷ்டத்தை தவிர்க்கலாம். உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை அவசியம் இந்த நாற்பத்தி ஒன்பது வயது முதல் அறுபது வயது வரையான காலகட்டத்தில்.
இந்த அதிர்ஷ்டமெல்லாம் கிடைக்க நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது குரு காயத்ரி மந்திரம், நரசிம்மர் காயத்ரி மந்திரம், இந்த இரண்டு மந்திரத்தையும் அனுதினமும் முடிந்த அளவு அதிகாலை அல்லது மாலை வேளையில் யார் ஒருவர் மூன்று முறை சொல்லி வருகிறார்களோ அவர்களின் வாழ்க்கையில் ஏற்றமும் மாற்றமும் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த குரு காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் வருஷபத் வஜாய வித்மகே குருணி அஷ்டாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். அதாவது ஓம் வருஷபத்வஜாய வித்மகே குருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். இதற்கடுத்து நரசிம்மர் காயத்ரி மந்திரம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீக்ஷ்ண தம்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்மா பிரசோதயாத். அதாவது ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீக்ஷ்ண தம்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்மா பிரசோதயாத். இந்த இரண்டு மந்திரத்தையும் அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வே மாலை வேளையில் கண்டிப்பாக மூன்று முறை சொல்லி வரும்போது உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம், நஷ்டம், இன்பம், துன்பம் அனைத்தும் விலகி சந்தோஷங்கள் குடிபோகும். உங்கள் வாழ்க்கையில் நல்லவை நடக்கும் போதெல்லாம் மறக்காமல் ஏதாவது ஒரு அனுமன் கோயிலுக்கு போய் ஆராதனை செய்து வருவது நல்லது. வருடத்துக்கு ஒரு தடவையாவது நாமக்கல் அல்லது சுசீந்திரம் போய் அனுமனை தரிசிக்கிறது நல்லது. எப்போதும் மாருதி துதிகளை மனதார சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக அமையும். செல்வ செழிப்போடு இருக்கும். அதிர்ஷ்ட யோகங்களும் குடும்ப சந்தோஷமும் சகல சௌபாக்கியங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.